Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் லதா. இவங்களுக்கு வயசு வந்து 40 வயசு ஆகுது. இவங்களுடைய கணவர் வந்து ஃபாரின்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போதைக்கு இவர் போய் ஒரு 10 வருஷம் ஆகுது. நம்ம லதா தனியாக தான் இருக்கிறாங்க. வேற வழி தெரியாம தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. என்னதான் தன்னுடைய கணவர் பணம் அனுப்புனாலும் கூட தன்னுடைய சந்தோஷத்தை ஈடுபடுத்த யாரும் கிடையாது. இதனால அவங்களுடைய மனசுல சில பல ஆசைகளை பூட்டி வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை ரன் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல தன்னுடைய மகளும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்ல படிச்சிட்டு இருக்கிறத பொறுத்து அப்பதான் இவங்களுடைய மனை ஒன்று பத்திரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. அவங்களும் அவங்க பேரு ஸ்ரீகாந்த். அவரு கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு இப்போ ஒரு 2-3 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க வீட்லேயும் யாரும் கிடையாது. இவருக்கு இன்னமும் மேரேஜும் ஆகலை. ஒரு கட்டத்துல நம்ம ஸ்ரீகாந்த் நம்ம லதா வீட்டுக்கும் வந்துட்டாரு. வந்த பிறகு எப்படியும் இவங்க வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய கணவர் வந்து ஃபாரின்ல இருக்கிறாரு. அப்ப அத்தையோட ரொம்ப சந்தோஷமா இருக்கலான்னு வரும்போதே அவங்க ஒரு பிளானிங்கோட தான் வராரு. நம்ம ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அத்தைய எப்படியும் நெருக்கமான முறையில இருந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அவர் முடிவும் பண்ணுறாரு. ஒரு கட்டத்துல வீட்டுக்கு வந்தோனையும் நம்ம ஸ்ரீகாந்த் லதாவை பார்த்து, அத்தை என்ன இப்படி அழைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீகாந்தும் கேட்பாரு. என்னடா நீ மட்டும் என்ன ஓகேம்மா, நீ சின்ன பிள்ளையா இருந்தப்ப எவ்வளோ கோல் கோல்னு இருந்த, இப்போ என்னடா இப்படி உழைச்சி ஓடா தேஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லதாவும் சொல்லுவாங்க. நம்ம ஸ்ரீகாந்தும் அப்படிலாம் இல்லத்த, நான் நல்லா தான் இருக்கிறேன், அப்படி இருக்கிறப்ப என்ன குறைச்ச, எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பல பொண்ணுங்களை லவ் பண்ணி ஏமாந்து நிற்கிறேன். ஏன்னா எல்லாமே என்னை ஏமாத்திட்டு தான் போனாங்க. இது வரைக்கும் யாருமே எனக்கு செட்டும் ஆகலை. நீங்களாச்சும் எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு நம்ம லதா அம்மாவை கேட்டாங்க. ஸ்ரீகாந்தும், நான் சொல்கிறது உண்மைதானே அத்தை, நீங்கள் ஏதோ ஒரு பொண்ணு பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு லதாட்ட கேட்ட பிறகு லதாவும், இதில் என்னப்பா இருக்குது, என்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோவே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லதாவும் அடுத்த நாள் தன்னோட பத்திரப்பதிவை வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரிலேட்டிவான ஆளையும் வர சொல்லிட்டாங்க. பத்திர ஆஃபீஸில் போய் பத்திரங்களும் எழுதி முடிச்சிட்டாங்க நல்ல முறையாக. முடித்த பிறகு வர வழியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம லதா வந்து ஸ்ரீகாந்தை கேட்பாங்க. ஸ்ரீகாந்தும், என்னங்க உங்கள் கையால் சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தா நீங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிடணுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஹோட்டலில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, இப்போ நீ எதுக்கு இப்போ வீட்டில் போய் சாப்பிடணுங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல ஸ்ரீகாந்த், நீங்கள் வந்து கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வா, நம்ம போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம லதாவும் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாரியே தன்னுடைய வீட்லேயே நம்ம ஒன்றா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே ஆசையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஸ்ரீகாந்தும் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் ஒரே இலையில எல்லா சாப்பாடையும் ஒன்றா போட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் தன்னுடைய சோகங்கள்லாம் நம்ம லதா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய கணவர் போய் 10 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அந்த மனுஷன் என்னை திரும்பி கூட பார்க்கல. ஏன்னா அவருக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், பணம் தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வாழுவார். ஏன்னா தன்னுடைய மனைவியே இருக்கிறா, அவளுக்கு இன்ப துன்பங்கள் எதுவும் இருக்காதா, மற்றபடி அவளோட சந்தோஷமான முறையில் இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு துளியும் விருப்பம் இல்லை. ஏதோ ஃபோன் கால் மூலியமா மட்டும்தான் பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீகாந்துக்கிட்ட புலம்பி தள்ளுவாங்க. அப்பதான் நம்ம ஸ்ரீகாந்தும், பாவத்தை நீங்கள் இந்த வயசுலேயும் எல்லா ஆசைகளையும் மறைச்சிட்டு ஏதோ வெறுமைக்கு வாழ்கிற மாரி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஸ்ரீகாந்தும் சொல்லுவார். நீனாச்சும் புரிஞ்சுக்கிட்டே என்னோட கஷ்டத்தை அப்படின்னு சொல்லி நம்ம லதாவும் சொல்லுவாங்க. அப்போதான் லதா வந்து ஸ்ரீகாந்துக்கிட்ட, நீனாச்சும் கல்யாணம் பண்ணினா உன்னுடைய ஒய்ஃபை எங்கிட்டும் விட்டுட்டு போயிடாதடா, போனினாலும் அவன் ஒய்ஃபையும் கூட்டிட்டு போயிரு, ஏன்னா இது நான் வந்து அனுபவப்பட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னங்க இருக்குது, நீங்களே பார்த்து எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணமும் பண்ணி வைங்க, உங்களாட்டமே அழகா முக லட்சணமாக பார்க்க ரொம்ப கலராகவும் பார்த்து எனக்கு கட்டி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் இந்த வயசுலேயும் இவ்வளோ எங்கே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா அந்த லதாவை வர்ணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீகாந்தும் அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நேரம் பேசின பிறகு தன்னுடைய அறையிலே வந்து படுத்துக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே அறையிலேயே தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம ஸ்ரீகாந்தை லதா வந்து வீட்டு சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு டீ போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்ரீகாந்தை எழுப்பி விடவும் வராங்க. அவரும் ஏந்திரிச்சு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு டீயும் குடிச்சிட்டு, அத்தை நான் வந்து உங்களுடைய ஊரை சுற்றி பார்க்கணும், ஏன்னா நான் வந்து இங்கிட்டலாம் வந்து பல நாட்கள் ஆகுது அப்படிம்பாங்க. சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லிட்டு லதாவும் ஸ்ரீகாந்தும் சேர்ந்து ரெண்டு பேருமே ஊர் சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த ஊரில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே இவங்கள நோட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த வயசுல யாரோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கா, வீட்டில் யாரும் இல்லை, ஒரு வயசு பையில வீட்டிலவும் தங்க வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் பல பேர் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லதா அதை துளியும் காதுல வாங்கிக்கல, ஏன்னா அவங்களுக்கு ஜாலியாக இருக்கிற மைண்ட் வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம ஸ்ரீகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் அத்தையோட நல்ல முறையில் இருந்துடணும், ஏன்னா இதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மைண்டு கணிப்புலேயே தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஸ்ரீகாந்தும் அவங்கள அங்கே இங்கே தொட, மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைகளை இது கன்ஃபார்மாக என்னன்னு நிரூபிச்சுக்க அடிக்கடி அவங்கள தொடுறது போடுறதுன்னு இருக்கிறதுனால அவங்களும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கவும் நம்ம ஸ்ரீகாந்துக்கு சிக்னல் கிடைச்ச மாரி அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊருக்கு போகலை, இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு போய்க்கிறேன் அப்படின்னு நம்ம ஸ்ரீகாந்த் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய அத்தைய எப்படியோ கொஞ்சம் கவர் பண்ணி அவங்களுடைய ரொம்ப சந்தோஷமான முறையில் அவங்க தனிமையில் இருந்துக்கிட்டு வராங்க. ரெண்டு பேரும் ஆசை தீர ஒரே கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆசை தீரத்துக்கு 3 நாள் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கைக்கு இது வந்து தேவை கிடையாது, இவனும் ஒரு வயசு பையனாக இருக்கான், இவனுக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது, ஏதோ 2-3 நாள் நம்ம சந்தோஷமா இருந்தோமா அடுத்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம லதாவும் பார்த்தீங்கன்னா அவங்கள மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்ம ஸ்ரீகாந்துக்கு அந்த வீட்டை விட்டு போகவே மனசு வரல. ஒரு கட்டத்தில் நீங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, நான் வந்து இங்கேயே செட்டில் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் எப்படியோ நம்ம வந்து சந்தோஷமா இருந்துட்டோம், இது அதுக்கு பிரயோஜனமா இவனுக்கு ஒரு நம்ம சொந்தத்திலேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம லதாவும் நம்ம ஸ்ரீகாந்துக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல முறையில் போயிட்டுருக்கு. என்னதான் அங்கே கல்யாணம் பண்ணாலும் நம்ம ஸ்ரீகாந்துக்கு நம்ம லதா ஆண்டி மேலே ஒரு கண்ணாவே இருக்குது. இருந்தாலும் நம்ம லதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ அன்னைக்கு ஒரு பதட்டத்தில் எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம், அதனால இன்னைக்கு எந்த ஒரு தப்பும் பண்ணிடக்கூடாதுன்னு அங்கேருந்து விலகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஸ்ரீகாந்தும் ஏன் முன்ன மாரி இப்பெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேட்குறப்பத்த, இல்லை நீனும் ஒரு வயசு பையன், அந்த பொண்ணு அன்னைக்கு எதிர்பாராத விதமாக நடந்தது, இதுக்கப்புறம் தெரிஞ்சும் நடக்கக்கூடாது, அவளும் ஒரு பொண்ணு தானே, அதனால தான் நான் உன்னை விட்டு விலகுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் இதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வாழுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீகாந்தும் தன்னுடைய மனைவி கூட கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறக்குது. அப்படி இப்படின்னு ஒரு 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொன் குழந்தையும் பிறக்குது. இப்போதைக்கு அவங்களுக்கு 2 பிள்ளைகள் ஆயிடுச்சு. அவர் என்னதான் வேலைக்கு போனாலும் கூட அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஏன்னா அவர் தன்னுடைய மனைவியை நல்ல முறையில தான் பார்த்துக்கிட்டு வராரு. இதுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில சிறப்பாக தான் இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.